பாலைவனத்தின் புதிய வசந்தம். பரந்து விரிந்த மணல் குன்றுகளை கொண்ட ஒரு அழகான அரபு தேசம். அங்கே ஓமன் நாட்டின் எல்லை ஓரத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் அமீர் என்ற சிறுவன் வசித்து வந்தான். அமீரின் உலகம் அவனது சிறிய வீடும் வீட்டைச் சுற்றியிருந்த அந்த அழகான பேரீச்சை தோப்பும்தான். எதிர்பாராத மாற்றம். ஒரு நாள் இரவு பாலைவனத்தையே உலுக்கும் வகையில் ஒரு பிரம்மாண்டமான மணல் புயல் வீசியது. மறுநாள் காலை அமீர் எழுந்து பார்த்தபோது அவன் அன்போடு வளர்த்த பேரீச்சை மரங்கள் அனைத்தும் மணலில் புதைந்து கிடந்தன. அந்த தோட்டம் ஒரு சுடுகாடு போல காட்சியளித்தது. அமீர் உடைந்து போனான். இனிமேல் என்னால் எதையும் செய்ய முடியாது என்று அழுதுகொண்டே ஒரு மணல் குன்றின் மீது அமர்ந்திருந்தான். தாத்தாவின் அறிவுரை. அப்போது அவனது தாத்தா ஜாபர் அங்கே வந்தார். அவர் ஒரு அனுபவமிக்க பாலைவன பயணி. அவர் அமீரின் தோளில் கை வைத்து, அமீர், இந்த மணலை பார். காற்று வீசும் போதெல்லாம் இது தன் வடிவத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். ஆனால் பாலைவனம் எப்போதும் மறைந்து போவதில்லை. அது ஒவ்வொரு புயலுக்குப் பிறகும் ஒரு புதிய வடிவத்தை எடுக்கிறது. நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்றார். தாத்தா அவனிடம் ஒரு பழைய பையை தந்தார். அதில் பல ஆண்டுகளாக அவர் சேகரித்து வைத்திருந்த உயர்தர பேரீச்சை விதைகள் இருந்தன. இது ஒரு புதிய ஆரம்பத்திற்கான விதை என்று அவர் மென்மையாகச் சிரித்தார். கடின உழைப்பும் கொண்டாட்டமும். அமீர் தன் சோகத்தை உதறிவிட்டு தாத்தாவுடன் களத்தில் இறங்கினான். கிராமத்தில் இருந்த அவனது நண்பர்களான அலி மற்றும் பாத்திமாவையும் உதவிக்கு அழைத்தான். அவர்கள் அனைவரும் சேர்ந்து மணலை அப்புறப்படுத்தினர். சுட்டெரிக்கும் வெயிலில் ஒருவருக்கொருவர் தண்ணீர் கொடுத்து உதவினர். வேலை செய்யும் போது அரபு நாட்டு நாட்டுப்புற பாடல்களை பாடி உற்சாகப்படுத்தினர். ஒவ்வொரு குழி தோண்டும்போதும் அதில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைப்பதாக அமீர் உணர்ந்தான். பல வாரங்கள் கடந்தன. ஒரு அதிகாலை வேளையில் மணல் பரப்பிற்கு மேலே சிறிய பச்சை நிற குருத்துகள் தலைகாட்டின. அந்த பாலைவனத்தின் தங்க நிறத்திற்கு நடுவே அந்த பச்சை நிறம் ஒரு வைரம் போல மின்னியது. புதிய தொடக்கம். இந்த மகிழ்ச்சியை கொண்டாட அமீரின் குடும்பம் ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்தது. கிராமமே திரண்டு வந்தது. வண்ணமயமான கூடாரங்கள் அமைக்கப்பட்டன. பெரிய தட்டுகளில் மந்தி மண்டி எனப்படும் சுவையான அரபு உணவு பரிமாறப்பட்டது. குங்குமப்பூ மற்றும் ஏலக்காய் மணம் கமழும் கஹ்வா காபி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. சிறுவர்கள் அனைவரும் ஒன்றாகச் சேர்ந்து கதைகள் பேசி விளையாடினர். அன்று இரவு நிலவொளியில் ஒட்டகங்களின் கழுத்து மணிகள் ஓசை எழுப்ப அமீர் மனநிறைவோடு இருந்தான். ஒரு பொருள் அழிவது என்பது நிரந்தரமானது அல்ல, அது ஒரு புதிய மற்றும் சிறந்த தொடக்கத்திற்கான வாய்ப்பு என்பதை அவன் புரிந்து கொண்டான். கதையின் நீதி. வாழ்க்கையில் ஏற்படும் இழப்புகள் அனைத்தும் முடிவல்ல. அவை நாம் இன்னும் உறுதியுடன் புதிய பயணத்தை தொடங்குவதற்கான ஒரு அறைகூவல். விடாமுயற்சியும் மகிழ்ச்சியான மனநிலையும் இருந்தால் எதையும் மீண்டும் உருவாக்கலாம்.